ஆ ஆ
என்னடா கால் பண்ண?
கண்ணை மூடு.
எதுக்கு?
கண்ணை மூடுன்னு சொல்கிற கேட்காம கை நீட்டு.
ம். என்னடா இது?
ஓப்பன் பண்ணி பாரு.
ஏன் என்ன சாரிலாம் வாங்கிட்டு வந்திருக்க? எப்படி?
ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வந்துச்சு. உனக்கு பிடிக்கும்ல?
ரொம்ப பிடிக்கும். அப்பாக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
ஆ, அந்த ஆளுக்கு நான் என்ன வாங்கணும்?
சரி சரி, சேலரி கவர் எடு.
இந்தா. ஏய், அம்மா ஃபோட்டோ கிட்ட வைனா.
அப்பா, நாங்கள் சந்திரத்தை கொடுக்க சொன்னான்.
என்னதுமா?
அவனோட சேலரி கவர்ப்பா.
சரிம்மா, இது அம்மா ஃபோட்டோ வச்சிரு.
சரிப்பா.
இந்தாம்மா, நீ சாப்பிட்டா அவனுக்கும் கொடுமா.
இந்தாடா சிப்ஸ் எடுத்துக்கோ.
எனக்கு வேணாம்.
ஏய், செம்மையா செஞ்சிருக்கா, சாப்பிட்டு பாரேன்.
வேணான்ற அமைதியா இரு.
Sir delivery.
இதோ வரேண்ணா. நல்லா இருக்குல்ல ஐஃபோன்? ஆ
சாரு, என்னதுமா, எப்படி வாங்கினான்னு கேளு.
ம். டேய், என்னடா இது? 70,000 வருமேடா. உனக்கு எப்படி இவ்வளோ காசு?
ஆமாம், கிரெடிட் கார்டில் வாங்கினேன்.
கிரெடிட் கார்டா? எதுக்குப்பா கிரெடிட் கார்டில் வாங்குற? அடுத்த மாதம் இஎம்ஐ எப்படி கட்டுவேன்? நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தானே வாங்கணும்.
அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். எல்லாத்துக்கும் வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்க முடியுமா? எனக்கு என்ன தேவையோ அதை நான் தான் வாங்கிப்பேன். சும்மா எதுனா பேசிக்கிட்டு போ, போய் உன் வேலையை பார், போ.
பா, என்னப்பா ஆச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. எப்போ அப்படி தானே பேசுகிறான்.
பா, அழாதீங்கப்பா. அவன் புரிஞ்சுப்பாப்பா ஒரு நாள். அழாதீங்கப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லைப்பா.
கொஞ்சம் வழி விடுப்பா.
விடு விடு, நானே போய் காய போடுறேன். ஏய் லூஸு,
என்னடா துணிலாம் காய போட்டுட்டு இருக்க? உங்க அப்பா மேல என்ன அவ்வளோ பாசமா? இவ்வளோ பாசம் இருக்குல்ல, போய் பேச வேண்டியதானே?
இந்த வயசுல யாருக்கு ஹெல்ப் வேணும்னாலும் நான் இதான் செஞ்சிருப்பேன்.
அப்படி என்னடா கோவம், என்னதான்டா பண்ணாரு அவரு?
என்னத்த சொல்ல சொல்ற? அன்னைக்கு எங்க அம்மாக்கு அவ்வளோ முடியல, கூட இருந்து பாத்துக்க சொன்னா அவர் வேலை தான் முக்கியம் போயிட்டாரு. அன்னைக்கு அவர் கூட இருந்து பார்த்துருந்தானே என்னத்துக்கு எங்க அம்மா கூட இருந்திருப்பாங்கல்ல.
சரி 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 விடு. அவர் என்ன வேணும்னேவா பண்ணியிருக்க போறாரு? அப்போ ஒரு சுச்சுவேஷன் என்னன்னு தெரியலல. ஆமா, மேபி எனக்கும் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா உங்க அப்பா மாதிரி விட்டு போயிடுவியா?
ம், Am I joke to you? அதுதான் இந்த மந்த் எண்டுக்குள்ளே இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த் டியூவோட சேர்த்து கட்டிடுறேன், ஓகேங்களா? அதான் சார், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இந்த மந்த் கொஞ்சம் எனக்கு ஃபினான்ஷியலாக டைட்டாக இருக்குது. நான் என்ன வச்சுட்டா இல்லைன்றேன், தேவையில்லாமல் கத்தாதீங்க. நான் தான் சொல்கிறேன்ல கட்டிடுவேன்ட்டு. நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டால் நான் என்னத்த சொல்கிறது? புரியுது.
வாமா சாரு, இந்தாம்மா நீ சொன்ன பணத்தை ரெடி பண்ணியாச்சு. அதை அவங்ககிட்ட கொடுத்து இஎம்ஐல கட்டிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக சொல்லு.
ம் ம் ம்
அப்படியே டென்ஷன்லாம் பார்த்துக்கமா.
ஓகேப்பா. இந்தா புடி, இதை வச்சு முதல் இஎம்ஐ கட்டு.
யார் கொடுத்தா?
யாரு கொடுத்தா என்ன?
அவர் கொடுத்தாரா? நான் உங்ககிட்ட தானே கேட்டேன். எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடு, நானே பார்த்துக்கிறேன்.
டேய், நீ என்னைக்குமே அவரை புரிஞ்சிக்கவே மாட்டியா? இப்ப இருக்க சுச்சுவேஷனுக்கு இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இருப்பாங்களான்னு கூட தெரியல. சரி ஓகே, அம்மா விஷயத்துல அப்பா பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு இப்படி அவர்கிட்ட தினம் தினம் பேசாம இருந்து கஷ்டப்படுத்துவியா? அவருக்கு எவ்வளவு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, ஏதாச்சும் ஒன்னாச்சும் உனக்கு தெரியுமா? இது கூட அவர் மாஸ்டர் செக்கப்காக எடுத்து வச்ச காசு தான்டா. ஆனா உனக்கு ஒரு பிரச்சனை தான் அதை அவர் எடுத்து கொடுத்தாரு. ஆனா அவர் உனக்காக ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நீ
என்னப்பா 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 என்னப்பா, ஏன் ஏன்? ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, விடுப்பா, விடு விடு விடு. நான் உன்னை தப்பாவே நினச்சது தெரியும், விடுப்பா. ஏன் அழாத அழாத, விடு விடு விடு, எல்லாம் சரியாயிடும், விடுப்பா. என்னப்பா அழாத அழாத, சரி விடுப்பா, சரி விடுப்பா, சரி விடு.